Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு வியாழக்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண் என டீட்டெயில்டாக நமது பொதுவான rasi palangal வாயிலாக நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அல்லது திருமண வாழ்க்கை, வியாபார பணிகள் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவாக நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக, அதாவது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் நான்காம் இடத்தில் சனி பகவானும் ஐந்தாம் இடத்தில் மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை சந்திர பகவான் இருக்கிறார். அதன் பிறகு ஆறாம் இடத்திற்கு சென்று குரு பகவானுடன் இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக ஆரோக்கியமான ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையக்கூடிய ஒரு உடல்நலம் சிறப்பாக தேரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக இருக்கு. அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் காத்திருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது கல்வியில கிடைக்கும். நீங்கள் மேற்படிப்புக்காக ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க ஹையர் ஸ்டடீஸ்க்கான நல்ல வாய்ப்பை இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அதை டக்குன்னு பிடிச்சிக்கிட்டு நீங்க கண்டிப்பாக உங்களது படிப்பில் அதிகமான நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. குடும்ப வாழ்க்கை மிக மிக அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில உறவினர்களை சந்தித்து அதன் மூலமாக மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாள் இன்றைய தினங்க. எனவே இன்னைக்கு சொந்தக்காரங்களை நீங்க போய் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான மகிழ்ச்சி இந்த தினம் உங்களுக்கு காத்திருக்கு. மாணவர்களுக்கு நல்ல யோகமான தினமாக அமைப்பதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அனைத்து விதமான நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது கிடைக்குது மாணவர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் நீங்கள் முயற்சி செய்தால் போதும், பொதுவாக நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினம் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவீங்க. எனவே வெற்றிகள் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் மன நிறைவும் ஏற்படுங்க. சிறப்பான பாராட்டுகள் உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களை நம்பி நீங்க உதவி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்களை நம்பி வருவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் அவங்க நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய வகையில் உதவி செய்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களது அனைத்து காரியங்களுக்கும் உங்களது உடல்நிலை சிறப்பாக ஆதரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பணத்தை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. பணத்தை நீங்க தவற விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நீங்க இருக்கிற வசிப்பிடத்தை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மாத்தி பார்க்கலாம். அதனால உங்களுக்கு நல்ல வளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேர்த்துக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தவறுகளுக்காக நீங்கள் மனமுடைந்து போகக்கூடாது. தவறை ஒத்துக்கங்க. தவறு ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருத்துறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே கண்டிப்பா அந்த மாதிரி தவறுகளை நீங்கள் ஒத்துக்கொள்வது உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும் என்பதை மறவ மறவாதீர்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தவறுகளை எப்படி சரி செய்யலாம், உங்க வேலைகளை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் நீங்க யோசிப்பீங்க. இன்றைய தினம் அதுக்கான நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலைகள் உங்களுக்கு காணப்படுதுங்க. இன்றைய தினம் யாரையாவது நீங்க கடுஞ்சொற்களால் காயப்படுத்தியிருந்தால் கண்டிப்பாக அவங்களோட நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டுங்க. எல்லாருமே சில நேரத்துல வந்து தவறு செய்யறவங்க தான், மற்றவங்களை வந்து கேலி கிண்டல் பண்றவங்க தான், அல்லது கடுஞ்சொற்களால் திட்டுறவங்க தான். ஸோ எல்லாருமே தவறு செய்யறதுங்கிறதுனால நீங்க கண்டிப்பா மன்னிப்பு கேட்கறது மூலமாக அதை நீங்கள் சரி செய்திட ஓரளவு வாய்ப்புகள் கிடைக்கும். அதையே திரும்ப செய்யக்கூடாது நண்பர்களே, அதை மனதில் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி அடைய செய்யறதுனால கண்டிப்பா உங்களுக்கான ஓய்வு நேரத்தையும் நீங்கள் கொடுக்கறதுக்கு மறந்து விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க கண்டிப்பாக ஓய்வு நேரத்துக்கான பிளானை சிறப்பாக நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய காதலரானவர் உங்களை காதலராக அடைந்ததில் நல்ல ஒரு பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு பெருமைமிக்க நாளாக அமைப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும். இதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை பற்றி உயர்வான எண்ணம் உருவாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமைதியாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு பெருமைமிக்க தருணங்கள் உங்களது இல்லற வாழ்க்கையிலும் காணப்படுதுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது பொதுவான rasi palangal நல்ல ஒரு ஜாதக ரீதியான வழிகாட்டுதலாக ஒரு ஆன்மீக நண்பனாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் நீங்கள் ஒரு நாள் முன்னதாகவே பார்த்து உங்கள் நாளை வந்து சிறப்பாக திட்டமிடுவதற்குள்ள நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள நண்பர்களே. எனவே அதற்காக அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். மேலும் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடலாம். நீங்க ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து மற்ற ராசிக்கான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் லிங்க் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் தனித்தனி லிங்க்ல. அதை நீங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போனீங்கன்னா அந்த லிங்க் வந்து உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பேர் போட்டு நான் கொடுத்துருக்கிறேன்.
மேலும் நீங்க சப்போர்ட் பண்றது மூலமா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க லைட் ப்ளூ கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ, நீங்க என்ன காரியங்கள் செஞ்சாலும் சரிங்க, அதுல சிறு சிறு மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மையை தான் தருங்க. பொருளாதாரத்துல ஏதாவது நெருக்கடியான சூழ்நிலைகள், நிதி நிலைமை ஷார்டேஜ் மாதிரி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு சரியாகக்கூடிய ஓரளவுக்கு உங்களுக்கு மனநிறைவு தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த தினம் காணப்படுதுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு உயரதிகாரிகள் உங்களது அலுவலக பணிகளை நல்லா ஆதரவு தருவாங்க. எனவே அதன் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. இலக்கியம், எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க பணிகள்ல இன்னும் ஆர்வமா நீங்க செயல்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களது எல்லா காரியங்களையும் நீங்க வெற்றிகள் பெறணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க மனசுல வந்து தன்னம்பிக்கை அவசியம் நண்பர்களே. சாதுரியமா நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அதனால உங்களுக்கு என்ன எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, எவ்வளவு பேர் உங்களை எதிர்த்தாலும் சரி, நீங்கள் சாதுரியமாக செயல்பட்டு அந்த எதிர்ப்புகளை திறம்பட சமாளிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தினம் வியாபாரத்தை நீங்க விரிவுபடுத்தணும் அப்படின்னா, ஒண்ணு நீங்க உங்க தொழிலில் சின்ன கடையா இருக்கிறத பெரிய கடையா மாத்தணும்னு நினைச்சாலும் சரி, அல்லது புதுசா பிரான்ச் வந்து ஓபன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, அதற்கான முயற்சிகளை இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல எண்ணம் ஈடேறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே அதற்காக தாராளமாக முயற்சி செய்யுங்கள். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது அதை பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்க உங்க தயவுனால எங்களுக்கு இந்த வீடியோல வந்து ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஸோ நீங்க சப்போர்ட் பண்றதை வச்சு தான் எங்களுக்கு அந்த வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுங்கிறது தெரியும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா, ஒருவேளை உங்க நண்பர்கள் வந்து வேற ராசிக்காரர்களாக இருந்தாங்க, துலாம் ராசி இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களும் வந்து நமது ராசி பலன்களை பார்க்க முடியும். அதுக்கு டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு. ஸோ நீங்க உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, அல்லது உங்க நண்பர்கள் பார்க்கணும்னாலும் சரி, ஒருவேளை நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்களோட மற்றவங்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, அந்த லிங்கை வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்கை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுது அப்படின்ற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.